உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் தர்பூசணி பழங்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. வெயிலின் கடுமை காரணமாக பலரும் தர்பூசணியை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தனர். வியாபாரமும் களை கட்டியதாக வணிகர்கள் தெரிவித்து இருந்தனர். அதே நேரத்தில் தர்பூசணி விற்கப்படும் கடைகளில் சோதனை நடத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவற்றில் ரசாயனம் கலக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டு இருந்ததால் அகற்றத் தொடங்கினர். ரசாயனம் கலக்கப்பட்ட தர்பூசணி, நிறமேற்றி விற்பனைக்கு வைக்கப்பட்ட தர்பூசணி என மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் காணொலியையும் வெளியிட்டனர். இதனால் தர்பூசணி பழங்களை வாங்க மக்கள் தயக்கம் காட்டினர். இதனால் தர்பூசணி விவசாயிகளும் வணிகர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தவறான தகவல்களை பரப்பி மக்கள் மத்தியில் தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளதாக வியாபாரிகள் தரப்பில் கடும் எதிர்ப்பும் எழுந்தது. இந்நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவர் தமிழ்நாடு மருந்து நிர்வாகத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி போஸ் கூடுதலாக சென்னை மாவட்ட பொறுப்புகளை கவனிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.